வாழ்க வளமுடன். அருட்பேராற்றல் இரவும் பகலும் எல்லா நேரங்களிலும் எல்லா இடங்களிலும் எல்லா தொழில்களிலும் உறுதுணையாகவும் பாதுகாப்பாகவும் வழிநடத்துவதாகவும் நம் அனைவர் வாழ்விலும் அமையுமாக. அன்பர்கள் அனைவருக்கும் பாலாவின் இனிய வணக்கங்கள். நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் வாழ்க வளமுடன். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற பதிவு நம்ம வாழ்க்கையுடைய முன்னேற்றத்திற்கு என்னென்ன தேவை, என்னென்ன நம்ம கடைபிடிச்சா நம்ம வாழ்க்கையில் முன்னுக்கு வரலாம் அப்படிங்கிறத ஒரு 8 விஷயங்களில் அடங்கியிருக்கு. இந்த 8 விஷயங்கள் நம்மளுக்கு முன்னோர்கள் நம்மளுக்கு மிகப்பெரிய வரமாக சொல்லிட்டு போயிருக்காங்க. என்னென்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இப்போது குருட்சேத்திர போர் நடக்கும்போது இந்த போர் இப்போ தேவைதானா அப்படின்னு சொல்லி சிந்திச்சு பார்த்துட்டு இருந்தக்கூடிய அர்ஜுனன்கிட்ட கிருஷ்ண பரமாத்மா உரையாடிருக்கிறார். அதுதான் நம் பின்னால் நம்மளுக்கு பகவத்கீதை அப்படிங்கிற மிகப்பெரிய ஒரு சக்தி வாய்ந்த புனித நூல் உருவாக காரணமாக அமைஞ்சது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கிருஷ்ண பரமாத்மா அர்ஜுனங்கிட்ட கூறிய ஒவ்வொரு உபதேசத்திற்கு பின்னாடியும் ஒளிந்திருக்கும் கருத்துகள் இந்த கலியுகத்திலையும் கூட மக்களுக்கு மிக பயன்படக்கூடிய வகையில் உள்ளது. என்னை கேட்டால் இந்த 8 உபதேசங்களும் மிக முக்கியமான ஒன்று. வாழ்க்கையில் கடைப்பிடிச்சிட்டு இருந்த ஒவ்வொருத்தரும் இதிலிருந்து இதை கடைப்பிடிச்சாங்க அப்படின்னா கட்டாயம் கீழே போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு நம்மளுக்கு இல்லை. அப்போவே இந்த கலியுகத்துக்கு ஏற்ற மாதிரியே சொல்லப்பட்டிருக்கு அந்த பழமொழிகள். எவ்வளோ பெரிய ஆச்சரியம்! இப்படித்தான் நடக்க போகுது, இந்த கலியுகம் இப்படித்தான் இருக்க போகுது, இந்த மனுஷங்க இவ்வளோ தூரத்துக்கு கஷ்டப்பட போகிறாங்க அப்படின்னு சொல்லி அப்போவே சொல்லி எழுதி வைக்கப்பட்ட அந்த பெருமை, அந்த அறிவு நம்மளுக்கு போற்றப்படக்கூடிய ஒன்று. சரி, என்ன சொல்ல வர்றாங்க அப்படிங்கிறத பற்றி பார்த்துக்கலாம். முதல் பாயிண்ட், இந்த உலகத்தில் எதுவுமே நிரந்தரம் இல்லை அப்படின்னு சொல்லி அவர் கூறுறார். நிலையற்ற ஒன்றின் மீது நீங்கள் நம்பிக்கை வைத்தால் அதனால் கிடைக்கப் போவது என்னவோ ஏமாற்றம்தான். நித்திய ஜீவன், அதாவது நம் உடலுக்குள் இருக்கும் ஆத்மாவை தவிர இந்த உலகில் எதுவும் நிரந்தரமில்லை. எனவே நிரந்தரமற்ற நம் உடலை கொண்டு எதையும் யோசிக்காமல் நிரந்தரமாக இருக்கும் உள்ளத்தினால் யோசிப்பது நன்மைகளை கொடுக்கும் அப்படின்னு சொல்லி மிக தெளிவாக சொல்லியிருக்காங்க. நம்முடைய எண்ணங்கள் எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லி.
இரண்டாவது, தனக்கு கொடுக்கப்பட்டுள்ள பொறுப்புகளிலிருந்து தட்டி கழித்து பயந்து ஓடுவதில் விடுதலை கிடைப்பது இல்லை. எதற்காக இந்த பூமிக்கு வந்தோமோ, எதை நோக்கிய பயணத்தில் ஈடுபட்டு கொண்டு இருக்கிறோமோ அதை தயக்கமில்லாமல் தைரியமாக நிறைவேற்றுவதன் மூலமே நமக்கு உண்மையான விடுதலை கிடைக்கிறது. ஒரு மனுஷன் அதிலிருந்து விடுதலை ஆகணும் அப்படின்னா தம் பொறுப்பிலிருந்து எந்த காரணத்துக்கு கொண்டும் தம் பொறுப்பை தட்டி கழிக்கக்கூடாது, அனுபவித்து முடிச்சிடணும், வேலை செஞ்சு முடிச்சிடணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு செயலை செய்ய நினைத்து விட்டால் அல்லது ஆரம்பித்து விட்டால் அதனால் கிடைக்கக்கூடிய விளைவுகள் என்ன என்பதை தெரிந்து கொள்ள வேண்டிய அவசியமில்லை. அந்த செயலை முழுமையாக ஈடுபாட்டுடன் செய்து முடிக்கும் போது அதில் ஒருவேளை தோல்வியுற்றால் கூட நமக்கு மன திருப்தி முழுதாக கிடைக்கிறது. வெற்றியும் தோல்வியும் சமமாக கருத வேண்டும். தோல்வி அடைஞ்சிட்டோன்னு சொல்லி துவண்டு போகாத, உனக்கு பாடம் ஒன்று ஏதோ ஒன்று சொல்லி கொடுத்துட்ருக்கு, அது மூலிமா நீ அடுத்த வெற்றியை பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது போக இந்த புத்தர் கூறியது போல அன்னைக்கே கிருஷ்ண பரமாத்மா கூறியிருக்கிறார், ஆசையே துன்பத்திற்கு காரணம் என்று. ஆசைகளை உங்களை கட்டுப்பாட்டுக்குள் வைத்து கொள்ள வேண்டும். எந்த அளவிற்கு உங்கள் ஆசைகளை குறைத்து கொள்கிறீர்களோ அந்த அளவிற்கு மகிழ்ச்சி என்னும் திறவுகோல் உங்களிடம் தானாகவே வந்து சேரும். அதிகமாக நம்மளுக்கு ஆசைப்படக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. பெரிய ஆசைகள் தான் துன்பத்துக்கு காரணம்னு சொல்லியிருப்பாங்க. வேதாத்ரி மகரிஷி கூட நம்ம அதே கருத்தை தான் நம்மளுக்கு வலியுறுத்துவார். பேராசை பெருநஷ்டம் அப்படிங்கிறத சொல்லாமல் அவர் ஒரு வித்தியாசமான கருத்தை நம்ம சொல்லியிருப்பார். ஆசைகள் அளவு கடந்து இருக்கும்போது அதனால் ஏற்படக்கூடிய துன்பம் மிக பெரிதாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, அதுக்கடுத்தது அஞ்சாவதாக என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சுயநலம் என்னும் தூசியை அகற்றினால்தான் தெளிவு என்னும் கண்ணாடி நமக்கு தெரிய ஆரம்பிக்கும். கண்ணாடி போன்ற தெளிவான உள்ளத்தை அடைய சுயநலம் என்னும் தூசுகளை துடைத்து தெளிவையும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்க செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்ம ஒருத்தருக்கு மட்டும் யோசிக்கக்கூடாது, யோசிக்கிறதே பொதுவாக இருக்கணும், அப்போ தான் நம்ம முன்னேற்றம் அடைய முடியும்னு சொல்லுவாங்க. நம் வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயத்திலையும் ஏறக்குறைய இருக்கக்கூடாது, சமநிலையாக இருக்க வேண்டும். பசி, தூக்கம், துக்கம், உடல் இன்பம், துன்பம் எல்லாமே கூடவோ குறையவோ இல்லாமல் சரிசமமான அளவில் நாம் வைத்திருக்க வேண்டும். உடல்நிலையை பாதுகாக்கிறதுக்கு இது ரொம்ப முக்கியம். எதுவாக இருந்தாலும் அளவாக வச்சுக்கோங்க, சமமாக வச்சுக்கோங்கன்னு சொல்ல வர்றாங்க. அதுக்கடுத்தது ஏழாவதாக என்ன சொன்னாங்கன்னா, கோபம் ஒரு மனிதனை முட்டாளாக்கி விடுகிறது. நிதானமாக யோசிக்கும் பொழுதுதான் செய்யும் செயலில் அர்த்தம் உண்டாகிறது. கோபத்துடன் செய்யும் எந்த ஒரு செயலும் பயனற்று போகிறது. மிகப்பெரிய பாலைவனம் மிகப்பெரிய பலவானையும் கூட பலமிழக்க செய்யும் இந்த கோபத்தை தவிர்ப்பது மிக நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லைன்னா அவர் என்ன சொல்கிறாங்கன்னா, நம்ம மனசு எப்போவுமே அடுத்தவங்க மேலே கோவப்பட வேண்டாம், ஒரு சத்தம் இல்லாமல் சலனம் இல்லாமல் வச்சுக்க சொல்கிறாங்க. இப்போது இந்த பாலைவனம் நம்மளுக்கு பார்த்தீங்க அப்படின்னாக்கா சலனமாக இருக்கும். ஆனால் புயல் காற்று வீசும்போது என்னாகும், அந்த மண்ணெல்லாம் எல்லாம் பறந்து போய் மேடு பள்ளம் நம்மளுக்கு உருவாகிடும் அந்த இடத்துக்கு. அதுபோல் கோபம் அப்படிங்கிற அலை வீசும்போது நம்முடைய எண்ணம், நம்முடைய உடல் எல்லாமே இப்படி மேடும் பள்ளமாக நம்மளுக்கு உருவாகிரும் அப்படிங்கிறது இதனுடைய சொல்லக்கூடிய கருத்து. எட்டாவது கருத்து என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் எதை நினைக்கிறீர்களோ அதுவாகவே ஆகிறீர்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு விஷயத்துக்காக நீங்கள் போராடாத பொழுது அந்த விஷயத்தை நினைத்து கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. தூணிலும் இருப்பான் துரும்பிலும் இருப்பான் என்பது இறைவன் ஒவ்வொரு அணுவிலும் நினைத்து இருக்கிறார். இறைவன் உங்களுக்குள்ளும் இருக்கிறார் என்பதை உணர வேண்டும். இந்த பொன்மொழியை ஒரு வாழ்வில் கடைபிடித்தால் கட்டாயம் வெற்றி நிச்சயமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு.